அவனை, அந்த இறைவனை எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருந்தால் போதும். அந்த இறைவனில் நாமும் ஐக்கியமாகி, நிரந்தரமாக ஐக்கியமாகி பிறவா பேரின்பம் பெறலாம் அப்படிங்கிறது இந்த பாட்டுல சொல்றார். ஒவ்வொரு யுகம் முடியும் போதும் அவன் அனைத்தையுமே தன்னுள் ஏற்றுக்கொண்டு ஒடுக்கிக் கொண்டு தனி ஒருவனாக நிற்கிறான். பின்னர் மற்றொரு புது யுகம் வினைப்பயனுக்கு தக்கவாறு சமைக்கப்படும் பொழுது அவனிலிருந்துதான் அனைத்துமே விரிவடைகின்றன. அத்தகைய இறைவனை நாம் மனதார எண்ணிக்கொண்டு போற்றிக்கொண்டு புகழ்ந்து கொண்டு இருந்தால் நம்முடைய வினைப்பயன் கழிந்து நாமும் சிவனாக மாறலாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று இதுதான் சொல்றாங்க. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன்.